வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
கன்னி ராசியினருக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
கன்னிராசி அன்பர்களே, இப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்களை விட, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை விட உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். எனினும் இந்த ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த டயத்தில் வந்து ஹெல்த் ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய எயில்மெண்ட்ஸில் இருப்பீங்க. எயில்மெண்ட்ஸ்னால் ஒரு வகையான ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த பீரியடில் இருக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், ஓவர் பேர்டன் பண்ணாதீங்க. நான் இதை உறுதியாக சொல்லுவேன். கன்னிராசி அன்பர்களை, குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஃபிஃப்டி டு சிக்ஸ்டியில் இருக்கிறவங்க, ஏன் நான் சொல்கிறேன்னா, இதை நம்ம கணக்கு பண்ணி அந்த காலங்களில் என்ன, அவங்க பிறந்த காலங்களில் என்ன தமிழ் இருக்கும்னு கணக்கு பண்ணி தான் நான் பேசுகிறேன். இந்த ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு கூட வச்சுக்கலாம். இந்த காலங்களில் இருக்கவங்க உங்கள் லைஃப்லாம் எடுத்து பாருங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க உங்கள் லைஃப் வந்து சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, பிறந்த இடம் ஒன்றா இருக்கும், வளர்ந்த இடம் வேறையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை சில துன்புறுத்தல்கள் பண்ணியிருப்பாங்க. உங்களோட ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற காரணம் என்னென்னா, இந்த ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, விடாமல் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடுகள் செஞ்சுட்டே வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குரு, குருன்னு நான் சொல்கிறது ஒரு மென்டர். குருன்னு சொல்கிறவங்களாம் சாமியாராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. குருன்னு சொல்கிறாங்க, இப்போ நீங்களே ஒரு டெக்னி டெக்னிக்கல் இதில் இருக்கீங்க, டெக்னாலஜி இதில் இருக்கீங்க, உங்களுக்கு யாராவது மென்டர் இருப்பாங்க. அப்போ அவங்கள ஒரு தடவை கேட்டுக்கிறது, கேட்டுட்டு சார் இது பண்ணலாமா, இது பண்ணால் சரியாக வருமா, ஒரு சஜஷன் கேட்டுக்கிறது. இந்த மாதிரி ஒருவேளை நீங்கள் படிக்கிற குழந்தையா இருக்கீங்களா, உங்கள் டீச்சர் தான் உங்களுக்கு குரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கிறது. அதே மாதிரி குறிப்பாக இந்த ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, வண்டி வாகனத்துலேயும் சரி, குறிப்பாக மவுண்டன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, நான் திருப்பியும் சொல்கிறேன், கோல்சார ரீதியாகவே நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனையும், அதே மாதிரி கப்பல்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், நீரில் செல்லக்கூடிய விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த உல்லாச கப்பல்கள், இந்த மாதிரி விஷயங்களும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது கோல்சார ரீதியாகவே ஓவராலாக இருக்குது. குறிப்பாக அது கன்னிராசிக்கு பெரிய பிரச்சனை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு நான் போனேன், ஒரு காட்டுக்குள்ளே போய் நாங்கள் குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போய் குளிக்கிறது, அந்த டயத்தில் திடீர்னு வெள்ளம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இதனால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் கன்னிராசி அன்பர்கள் இருப்பீங்க.
இதில் பெண்களாக இருக்கிறவங்க பிட்வீன் தேர்ட்டி டு ஃபார்ட்டியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், செகண்ட் மேரேஜுக்கு பார்க்கக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், குறிப்பாக பெண்களாக இருந்தீங்கன்னா இம்மீடியட்டாக கல்யாணம் நடக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அடுத்த நிலைக்கு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் பிஸ்னஸ் பண்ணி நல்லபடியாக வரலாமா அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஒரு முடிவு எடுத்துட்டு நீங்கள் பண்ணுறது நன்மை. வாராகியை உற்றாதீங்க. இந்த வாராகியை பிடிக்க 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 உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை வரும். ராஜராஜ சோழன் ஐயா சொன்ன வாராகி மந்திரம் வந்து நீங்கள் சொல்லுங்க. ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே, அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இது வந்து நம்ம தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தந்த நம்ம ராஜராஜ சோழன் ஐயா தினசரி சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை மனசார நம்பிக்கையோட செய்யுங்க. நான் வாராகி அம்மனை தான் கும்பிட சொன்னேன், வாராகி பேரை சொல்லிட்டு இருக்கக்கூடிய போலிச்சாமியார்களை கும்பிடுங்க நான் சொல்ல கிடையாது. சுவாமியை வழிபாடுகள் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்ற மாதிரி ஒரு நல்ல குருமாரை பிடிச்சு தியானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் போது நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஏமாந்துடாதீங்க யாருக்கிட்டையும். இது மாதிரி இந்த விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது உடலாலும் உள்ளத்தாலும் பாதிக்கப்பட மாட்டீங்க. நீங்கள் என்ன நினச்சிருந்தீங்களோ அதை போய் செஞ்சுட்டு வாங்க. அது ஒரு பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும்.